சிவபெருமான் குடிக்கொண்டுள்ள ஆலயங்களில் அர்த்தஜாம பூஜை முடிந்த பிறகு நடைபெறும் மிக முக்கியமான நிகழ்வுதான் பள்ளியறை பூஜை. இதை பற்றி பலரும் அறிந்திருக்கலாம். ஆனால் இதன் பின்னால் இருக்கும் உண்மையான தத்துவமும் இதை தரிசிப்பதால் கிடைக்கும் பலன்களும் மிக ஆழமானவை. இறைவனை உறங்க வைக்கும் சடங்காக மட்டுமில்லாமல் ஒரு உயர்ந்த தத்துவத்தை இது நமக்கு உணர்த்துகிறது. பகல் முழுவதும் உலக உயிர்களை காக்கும் பணியில் ஈடுபட்ட சிவபெருமான் இரவு நேரத்தில் அன்னை பராசக்தியிடம் சென்று உலகின் நிலை குறித்தும் உயிர்களின் பாதுகாப்பு குறித்தும் உரையாடும் புனிதமான நேரமே இந்த பள்ளியறை பூஜை. இந்த சமயத்தில் மனதிற்கு அமைதி தரும் நீலாம்பரி அல்லது குறிஞ்சி ராகங்களில் நாதஸ்வரம் இசைக்கப்படும். இந்த இசை இறைவனுக்கு மட்டுமல்ல, நாள் முழுவதும் உழைத்த பக்தர்களின் மனதிற்கும் ஒரு அமைதியான உறக்கத்தை தரும் மருந்தாக அமைகிறது. இந்த தெய்வீகமான நேரத்தில் நாம் இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சிறப்பான பலன் உண்டு என்று ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. அவற்றை இப்போது வரிசையாக பார்க்கலாம். முதலாவதாக பால் நைவேத்தியம். தூய்மையின் வடிவமான காய்ச்சிய பாலை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நைவேத்தியமாக படைத்து அதை பிரசாதமாக அருந்தும் தம்பதியினருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இரண்டாவதாக மல்லிகை மற்றும் வாசனை மலர்கள். பள்ளியறை அலங்காரத்திற்கு நறுமணம் மிக்க மலர்களை கொடுப்பவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குறிப்பாக கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும், இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நிறையும். மூன்றாவதாக பல்லக்கு சேவை. பள்ளியறைக்குச் செல்லும் இறைவனின் பல்லக்கை தங்கள் தோளில் சுமந்து செல்லும் பாக்கியம் பெற்றவர்களுக்கு பூர்வ ஜன்ம பாவங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அவர்களுக்கு எதிர்காலத்தில் சமூகத்தில் உயர்ந்த பதவிகளும் செல்வமும் சேரும் ராஜயோகம் கிட்டும். நான்காவதாக நெய் அல்லது நல்லெண்ணெய். பள்ளியறை தீபத்திற்கு தேவையான சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெயை வாங்கிக் கொடுப்பவர்களுக்கு வாழ்வில் உள்ள இருள் நீங்கி அறிவு ஒளி பெருகும். குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்குவதற்கும் இது சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது. ஐந்தாவதாக வெற்றிலைப்பாக்கு மற்றும் பழங்கள். தாம்பூலம் மற்றும் பழங்களை நைவேத்தியமாக வைப்பவர்களுக்கு அவர்கள் எடுக்கும் முயற்சிகளில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி வெற்றி மற்றும் சகல சௌபாகியங்களும் வந்து சேரும். கடைசியாக சிவசக்தி தரிசனம். பள்ளியறையில் சிவனும் சக்தியும் ஒன்றாக எழுந்தருளும் அந்த இறுதி தருணத்தை தரிசிப்பவர்களுக்கு மனதிற்குள் இருக்கும் இனம் புரியாத பயம் மற்றும் குழப்பங்கள் நீங்கி ஒரு பேர் அமைதி கிடைக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் இணைய இது வழிவகுக்கும். பூஜை முடிந்து கோவில் கதவுகள் சாத்தப்படும் அந்த தருணத்தில் ஒரு நிமிடம் கண்களை மூடி தியானிக்கும் போது கிடைக்கும் அமைதிக்கு ஈடு இணையே இல்லை. நம் கவலைகள் அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக செல்லும் அந்த உணர்வை நீங்களும் அனுபவித்துப் பாருங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.